சின்ன மருமகள் சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாரும் சேர்ந்து ரொம்பவே சந்தோஷமா போஸுக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ போஸை வந்து மாப்பிள்ளை மாதிரி ரெடி பண்ணி வந்து வெளியே உட்கார வைக்கிறாங்க. இப்போ போஸை பார்த்து பத்தியா என்னுடைய பையன் எப்படி இருக்கான்னு பார்த்தீங்களான்னு சொல்லிட்டுலாம் ஒரு பக்கம் வந்து பேசிட்டெல்லாம் இருக்காங்க. ஆமா ராஜாங்கம் நம்ம எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இந்த மாப்பிள்ளையும் வந்து இவன் ரெடி ஆயிட்டு உட்காந்துட்டான். ஆனா இப்போ வரைக்கும் பொண்ணு வீட்டுக்காரங்க வர்ற மாதிரியே தெரியலையே, என்ன இது, ராஜாங்கம் ஃபோன் பண்ணி அதை கேட்க வேண்டியது தானேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே வந்து ஆமா அதான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணலான்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்போ உடனே சாவித்திரி வந்து நம்ம நினைச்சிட்டு இருந்ததை இந்த கிழவி கேட்டுட்டா, இதுதான் நமக்கும் தேவைன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே சந்தோஷத்துல வந்து இருக்காங்க. கரெக்டா அந்த நேரம் பார்த்து மேலதாலும் பட்டாசெல்லாம் வெடிச்சுக்கிட்டு இப்போ பொண்ணு வீட்டுக்காரன் வராங்க. இதை பார்த்ததும் உடனே சித்ரா வந்து என்ன இது, பொண்ணு வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அலப்பறை பண்ணிட்டு போறாங்க. ஆரத்தி எல்லாம் எடுத்து எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஃபோன் பண்ணலாம் நினைச்சோம், அதுக்குள்ள நீங்களாவே வந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வந்து சொல்றாங்க. இல்ல நாங்க இன்னும் வெள்ளனையே வந்திருப்போம், ஆனா என்னுடைய பொண்ணு தான் வந்து ஊர்வலமா போகணும்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சா, அதனால ஊர்வலமா போகலாம்னு சொல்லிட்டு வந்துட்டோம், வேற ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி வாங்க எல்லாரும் உள்ள போகலான்னு போனதும் இப்ப சித்ராவுக்கு ஈஸ்வரிக்கு போஸுக்கு மூணு பேருக்கும் ஐம்பது லட்ச ரூபாய் காரு மட்டும்தான் கண்ணுக்கு முன்னாடி வந்து போகுது. டே போசு பாருடா, கப்பல் மாதிரி இருக்கு, அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் மாறி மாறி வந்து போட்டோஸ் எல்லாம் எடுத்து செல்ஃபி எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. ஈஸ்வரி போயிட்டு காவியா கண்ணு செல்லம் என் தங்கம் என் ராசாத்தின்னு எல்லாம் சொல்லி கொஞ்சிட்டு இருக்காங்க. ஏதோ பெரிய மனசு பண்ணி மன்னிச்சு நீ இப்படி பண்ணதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்பவே சந்தோஷமா இருக்கு, சொல்றதுக்கு எனக்கு வார்த்தை இல்லை, அவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு பேசிட்டு இருக்கும் போதே சாவித்திரியும் கரெக்டா தாமரையும் அங்க வந்துடுறாங்க. ஏய் இப்ப எதுக்காக காவியாவை ஏத்தி விடுறதுக்காக இங்க வந்திருக்கீங்களா, எதுக்காக இங்க வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே கோபப்படுறாங்க. இப்ப என்ன என்ன ஆயிடுச்சு, ஏன் தாமரைக்கும் சேதுக்கும் கல்யாணம் நடக்கும் போதும் இதே வேலையை தானே நீங்க செஞ்சீங்க, நீங்க பண்ண மாதிரியே தான் நானும் கண்டிப்பா பண்ணுவேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசுறாங்க. இங்க பாரு, போஸ் வந்து இருக்கிறதுலே நம்பர் ஒன் பொறுக்கி, அவன் வந்து தாமரை கிட்ட நடந்துகிட்ட விதத்தெல்லாம் நீ பார்த்துட்டு தானே இருந்த, அப்படி இருந்தோ இந்த கல்யாணத்தை நீ நடத்திக்கணுமா நல்லா சொல்லிட்டு மாறி மாறி சண்டை போடுறாங்க. உடனே காவியா வந்து ஒரு நிமிஷம், மொத்தம் நான் மூணு ஆப்ஷன் வச்சிருக்கேன். ஆப்ஷன் ஏ என்ன பண்ணணும்னா இந்த கல்யாணம் எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக மணமேடை ஏறத்துக்கு முன்னாடி கிளம்பி போகணும். ஆப்ஷன் பி மணமேடை வரைக்கும் வந்துட்டு தாலி கட்ட போகிற நேரத்தில் எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு எழுந்து போவேன். ஆப்ஷன் சி தாலி கட்டும் போது கழுத்தில் இருக்க தாலியை புடுங்கரிச்சிட்டு இந்த கல்யாணமே வேண்டான்னு சொல்லுவேன். ஆப்ஷன் டியும் ஒன்று இருக்கு, எனக்கு விருப்பப்பட்டா தாலி கட்டிப்பேன்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்காங்க. இந்த ஆப்ஷன் டி நல்லா இருக்கு, இதவே ஃபாலோ பண்ணு, அதுவும் நான் தான் முடிவு பண்ணுவேன், அதை நீங்க முடிவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாங்க. உடனே ஈஸ்வரி கிட்ட வந்து சாவித்திரி ஓப்பன் சேலஞ்சே பண்றாங்க.
எப்படிதான் காவியாவுக்கும் போஸுக்கும் கல்யாணம் நடக்குதுன்றத நானும் பார்க்குறேன்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. தாமரை போகலான்னு சொன்னதும் அம்மா இப்ப சேதுவுக்கு நம்ம ஹெவியா டோஸ் கொடுத்து மயக்கமடை வச்சுங்க, போஸ் இப்ப இல்லை, நம்ம ஒரு கோடி ரூபாய் பணத்தை முதல்ல பெரியப்பா கிட்ட இருந்து எப்படி வாங்கணுன்றதான் பார்க்கணும், வா போய் வாங்கலான்னு சொல்லிட்டு அந்த பணத்தை வாங்கலான்னு சொல்லிட்டு கிளம்பி போறாங்க. அங்க போயிட்டு மாமா போஸுக்கா இப்ப கோயில் முன்னாடியே வந்து நீங்க ஒரு கோடி ரூபாய் பணத்தை கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டதும் ராஜாங்கம் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இப்ப ராஜாங்கம் போஸுக்கு ஒரு கோடி ரூபாய் பணத்தை கொடுப்பாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.